ஓம் பெரும் பிரகஸ்பதி நமக. Sri Kalai Mirunalini Jothidam. விருச்சிக லக்னம் விருச்சி ராசியை பற்றி கூறுகிறேன். அன்பர்களை, எப்போதும் சுறுசுறுப்பு மிகுந்தவர்கள், ஊக்கமுடையவர்கள், எடுத்த காரியத்தில் வெற்றியை பெற தீவிரமாக முனைவார்கள். தைரியசாலிகள், பயம் கிடையாது, எதையும் நேராக செய்வார்கள். கல்வியில் திறமையும் ஆசார அனுஷ்டானங்களில் பற்றுதலும் பெரியோரிடம் பக்தி மரியாதை விசுவாசமாக இருப்பார்கள். பரந்த மனப்பான்மை கொண்ட பேச்சுக்கள், பெரிய காரியங்களை தந்திரமாகவும் உபாயங்களுடனும் முடிப்பார்கள். நல்ல குணங்களுடன் பழகுவார்கள். மனைவியிடம் அன்பாக இருப்பார்கள். பெண் விருச்சிக லக்னமானால் கணவரிடம் அன்பாக இருப்பார். அவர்கள் பேச்சை தட்டமாட்டார்கள். தாய் தந்தையிடம் அதிக பிரியம் உடையவர்கள். இவர்களது வாழ்க்கையில் சிரமங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள் அதிகமாக சந்தித்திருப்பார்கள். ஆனாலும் திறமையாக சமாளித்து வெற்றி பெறுவார்கள். புத்தி சாதுரியத்தால் தைரியத்தினாலும் கடைசி மூச்சு வரை உழைப்பையும் உற்சாகத்தையும் கொண்டிருப்பார்கள். இது வடக்கு திசையை குறிக்கும் ராசி. ஊரின் வடக்கு பகுதி வடக்கு வாசல் வீடுகளில் வசிப்பது சிறப்பு. ஜலராசி. காலப்புருஷ தத்துவப்படி 8ஆம் ராசி. ஸ்திர ராசி. அதிபதி செவ்வாய். உருவம் தேள், நீர்த்தன்மையான உணர்வு பூர்வம், பரிவு, பாசம், ஸ்திரகுணம், உறுதியான நிர்வாகத்திறன் கொண்டவர்கள். விசாக நட்சத்திரம் கடைசி 4ஆம் பாதம், அனுசம் 4 பாதம், கேட்டை 4 பாதமும் கொண்டது விருச்சிக ராசி. சிவப்பு நிறம் உடையது. அடுத்து நட்சத்திர பாதம் பலன். விருச்சிகம் 4ஆம் பாதம் பிறந்தவர் பணக்காரராகவும் திறமை உடையவர், பேசுவதில் சாமர்த்தியமுடையவர், ஞானோபதேசம் செய்பவர்கள், தான தர்மம் செய்பவர்கள், சவுக்கியங்கள் பெற்று அழகானவர்கள் ஆக இருப்பார்கள். அனுசம் 1ஆம் பாதம் பிறந்தவர் படிப்பில் ஊக்கமும் பல புஸ்தக ஆராய்ச்சிகள் செய்பவர்கள், வேத சாஸ்திரத்தில் பற்று உடையவர்கள், ஒழுக்கமானவர்கள், மேன்மையான பதவி அந்தஸ்து, உண்மை நேர்மை குணங்களுடன் வாக்கு நாணயங்களுடன் உறவினர்களை காக்கும் குணம் கொண்டவராக இருப்பார்கள். அனுசம் 2ஆம் பாதம் பிறந்தவர் அரசாங்க கௌரவங்களை பெறுபவர்கள், மற்றவர்களை அறிந்து நடக்கும் குணம் கொண்டவர், சங்கீத பிரியர், பெருந்தன்மையான விசேஷ குணங்களுடன் இருப்பார்கள். அனுசம் 3ஆம் பாதம் பிறந்தவர் திறமைசாலிகள் ஆகவும் அழகாகவும் தாழ்ந்த குரலில் பேசுபவர்கள், கலைகளில் பற்று உடையவராகவும் தர்ம சிந்தனையும் ஊர் சுற்றும் குணமும் இருப்பார்கள். அனுசம் 4ஆம் பாதம் பிறந்தவர் பிறரிடம் பேசுவதற்கு வெட்கப்படுவார்கள். மற்றவர்களால் புகழ் பெற்று குழந்தைகள் அதிகம் இருக்காது. கேட்டை 1ஆம் பாதம் பிறந்தவர் கலைகளில் தேர்ச்சியும் எழுத்து திறமையும் சுய பெருமை பேசுபவராகவும் பிற ஸ்திரீகளை பிற ஆண்களை நேசிப்பவராகவும் தர்ம குணம் கொண்டவராகவும் தைரியசாலிகளாகவும் இருப்பார்கள். கேட்டை 2ஆம் பாதம் பிறந்தவர் முன் கோபக்காரர், குறும்புத்தனம் உடையவர். நோயுடையவராகவும் சங்கீதம் கலைகளில் பிரியம் உடையவராகவும் அழகாக பேசுபவராகவும் இருப்பார்கள். கேட்டை 3ஆம் பாதம் பிறந்தவர் நோயுடையவர், தாழ்ந்த குணம் கொண்டவர், ஆடு மாடுகளை வளர்ப்பவர்கள் ஆகவும் பிறருடைய காரியங்களில் தலையிட்டு தானே முன்னின்று செய்கின்றவர்கள், கலகங்களில் பிரியம் கொண்டவர்கள். கேட்டை 4ஆம் பாதம் பிறந்தவர் சண்டைக்காரர், குரூரமாக இருப்பார், வஞ்சனை குணம், தாய் வீட்டு பெருமை கொண்டவர், கெட்ட நடத்தை உடையவர், பிறரை ஏமாற்று குணம் கொண்டவராக இருப்பார். அடுத்து நட்சத்திர பரிகார பலன். விசாகம் 4ஆம் பாதம் திங்கட்கிழமை நவகிரகத்திலுள்ள சந்திரனை 10 தடவை வலமாக சுற்றி வழிபட்டால் பணம் வரும். செவ்வாய்க்கிழமையன்று 7 முறை சுற்றி வழிபட்டால் தீயினால் பயம் இருக்காது, நன்மைகள் நடக்கும். குரு பகவானை 16 தடவை சுற்றி வர வலமாக சுற்ற வேண்டும், கடவுளின் துணை உண்டு. அனுசம் 1ஆம் பாதம் பிறந்தவர் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானுக்கு செம்பருத்தி பூ மாலை போட்டு வணங்க வேண்டும். சண்டைகள் இருக்காது, வாழ்க்கையில் சிரமமும் இருக்காது, மூளை நன்றாக வேலை செய்யும். செவ்வாய்க்கிழமை முருகனுடைய அபிஷேக பூஜைக்கு சந்தனாதி தைலம் கொடுத்து வணங்கி வர நல்ல நிலையில் இருப்பார். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வணங்கி வர குற்றம் குறை தீரும். அனுசம் 3ஆம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை தோறும் மீனாட்சி அம்மனுக்கு குங்குமம் வாங்கி கொடுத்து வழிபட வேண்டும், நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு மஞ்சள் பொடி வாங்கி கொடுக்க நல்லது செய்யும். சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்ற நன்மைகள் நடக்கும். அனுசம் 2ஆம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை மீனாட்சி அம்மனுக்கு அவல் பாயாசம் செய்து நிவேதனம் படைத்தால் நல்ல பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நவகிரக சுக்கிர பகவானுக்கு பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். சனிக்கிழமை கண் பார்வை இல்லாதவருக்கு ஏதேனும் பொருள் தானம் செய்தால் நல்லது. அனுசம் 4ஆம் பாதம் பிறந்தவர் திங்கட்கிழமை சந்திரனை 10 சுற்று வலமாக சுற்றி வணங்கவும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானை 7 சுற்று வணங்கினால் மிக மிக நல்லது நடக்கும். குரு பகவானை வியாழக்கிழமை 16 தடவை சுற்றி வலமாக சுற்றி வர நவகிரக தோஷங்கள் விலகும். கேட்டை 1ஆம் பாதம் பிறந்தவர் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரக சூரிய பகவானை காலை 6-7 மணிக்குள் வணங்கி வர நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு செந்தாமரை பூ ஒன்று கொடுத்து வணங்கினால் நல்லது நடக்கும். வியாழக்கிழமை நடராஜருக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய சுபிட்சம் உண்டாகும். கேட்டை 2ஆம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை தோறும் தேய்பிறையில் நவகிரக புதனை 17 தடவை சுற்றி வர இழந்த செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும், நல்லது நடக்கும், நோய் நிவர்த்தியாகும். நவகிரக சுக்கிரனை வெள்ளிக்கிழமையில் 20 தடவையும் சனிக்கிழமையில் சனி பகவானை 19 தடவையும் வலமாக சுற்றி வணங்க நன்மைகள் நிறைய நடக்கும். கேட்டை மூணாம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை தோறும் நவகிரக புதனை 17 தடவை வலமாக சுற்றி வணங்க நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை 20 தடவை வலமாக சுற்றி வர நல்லது நடக்கும். சனிக்கிழமை அன்று தேய்பிறையில் சனி பகவானை 19 தடவை வலமாக சுற்றி வர விட்டு போன வேலை மீண்டும் மீண்டும் கிடைக்கும். நிலம் வீடு அமையும். கேட்டை நாலாம் பாதம் பிறந்தவர் திங்கட்கிழமை அம்மனுக்கு தேன் அபிஷேகம் செய்யவும். செவ்வாய்க்கிழமை முருகன் பாதம் பணிந்து வணங்க வேண்டும். வியாழக்கிழமை சித்தர் மடத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்ய நல்லது நடக்கும். இந்த பரிகாரம் செய்ய ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சமாகி இருக்க நல்லது விரைவில் நடக்கும். விருச்சிக லக்ன பரிகாரம். இவர்களுக்கு இரத்த சம்பந்தம் நோய், உஷ்ண நோய் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே செவ்வாய் பகவானுக்கு செண்பகப்பூ போட்டு வழிபாடு செய்து 9 தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கஷ்டம் தீரும், நோய் தீரும், காரியங்கள் ஜெயமாகும். சுபம்.